ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சிறுகதை படிப்போம். கதையோட பேர் மனசுதான் கடவுள். இது உஷா தீபன்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு 21 தான் விலை. கார்டுக்கு அதுதான் ரேட்டு. காசுக்கு வாங்கினா 22, அவ்வளவுதான். அந்த கிழவர் பாவம், இந்த வயசுலையும் உழைக்கிறார். போனால் போகிறது 23 அப்படின்னாலும் 3 பாக்கெட்டுக்கு 61 தான் ஆச்சு. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா மீதி 31 தரணுமே. விடியாத அந்த 4:30 மணி விடிய காலையிலும் தூக்கத்தை கலைத்து கொண்டு துல்லியமாய் கணக்கு பண்ணி சுளீர் என்று எனக்கு சொன்னாள் வைதேகி. பிறகுதான் எனக்கே உரைத்தது. அந்த நேரம் வீட்டு வாசலில் சற்றும் எதிர்பாராமல் பால் கிடைத்ததே பெரிது என்கிற எண்ணமே என் மனதில் நிறைந்திருந்தது. 2 ஃபர்லாங் நடந்தால்தான் பால் டெப்போ. அங்கேயும் இப்போதே பால் பெட்டிகள் வந்து இறங்கி இருக்குமா என்பது சந்தேகம். அப்படியே வந்திருந்தாலும் பொறுப்பாளி வந்து விநியோகிப்பதற்கு எப்படியும் 5:30க்கு மேல் ஆகிவிடும். நடக்கும் வழியில்தான் எத்தனை நாய் தொல்லை, குலைத்து தள்ளி குலை நடுங்க வைத்துவிடும். இந்த ஏரியா ஆள்தான் நான் என்று அவைகளிடம் சொன்னால் புரிந்து கொள்ளவா போகிறது? தினசரி நம்மை பார்த்திருந்தால்தான் ஓரளவு ரெண்டே ரெண்டு கொலைப்போடு வாயை மூடும். அதெல்லாம் இருட்டில் அரைகுறை வெளிச்சத்தில் நிச்சயம் அதற்கு புரியாது. புது ஆள் என்கிற நினைப்பிலேயே உருமலை ஆரம்பித்துவிடும். எனக்கு நாய் என்றாலே அநியாய பயம், யாருக்குத்தான் இல்லை. சரக் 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 என்று மெதுமெதுவாய் சாலையில் அந்த தேய்ந்த ரப்பர் செருப்பை அணிந்த கால்களை தேய்த்து தேய்த்து அவர் பால் கொண்டு வரும் சத்தம்தான் என்னை எழுப்பவே செய்தது. ஊரெல்லாம் உறங்கி வழியும் போது ஒரு வயதான குடுகுடு கிழம் கருமமே கண்ணாக தேய்ந்து மாய்கிறது. உழைப்பே பிரதானம் என்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. முதல் நாள் கோயிலுக்கு போய் மணிக்கணக்கில் வரிசையில் நின்று தரிசனம் செய்துவிட்ட பிறகு ரொம்ப நேரமாகிவிட்டதே என்று ஓட்டலில் போய் வயிற்றுக்கு கொட்டிக்கொண்டு டாக்ஸி பிடித்து வீடு வந்து சேர்கையில் மணி 11 தொட்டுவிட்டது. மூடும் கடையை சற்றென்று பார்த்து வண்டியிலிருந்து இறங்கி ஓடி 4 பால் பாக்கெட் வேணும் என்று கத்திய போது, பால் எப்பயோ தீர்ந்துடுச்சே, இனி காலையில் 6, 6:30க்குத்தான் என்று பழக்கமான கடைக்காரர் கையை விரித்து விட்டார். ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா கூட எடுத்து வச்சிருப்பேன் என்று தன்னிறக்கம் வேறு. எது நடக்கிறதோ இல்லையோ, காலையில் 5:30க்கு எழுந்ததுமே காப்பி குடித்தாக வேண்டும். தொண்டையில் அது சூடாக இறங்கினால்தான் நாளே துவங்கும். இல்லை என்றால் உலகம் ஸ்தம்பித்து போகாதா? பால் இல்லாமல் போச்சே, பால் இல்லாமல் போச்சே, அடச்சே என்று வெறும் பெரும் சோகத்தோடு அலுத்து கொண்டே தூங்க போயிற்று. அந்த பால் நினைப்பே மைண்டில் செட்டாகி ஆளை எழுப்ப வைத்து விட்டது.
பொழுது விடியும் வேளையில் ஆபத்து பாந்தவனாய் அந்த கிழவர் 4:30 மணிக்கு சற்றென்று விழிப்பு வந்தது பெரும் ஆச்சரியம்தான். அவரின் செருப்பு சத்தம்தான் என்னை உசுப்பி தூக்கி நிறுத்திற்று. புத்தி நம் உறக்கத்திலும் எப்படி வேலை செய்கிறது பாருங்கள். ஊரும் உலகமும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கையில் ஒரு ஜீவன் யாரையும் தொந்தரவு செய்யாமல் அந்த பகுதியில் வீடு வீடாய் போய் பால் பாக்கெட் போட்டுக்கொண்டு தன்னிச்சையாய் நகர்ந்து கொண்டிருந்தது. இந்த நாய்கள் வாய் மூடி மௌனியாய் அவர் பின்னால் வந்து கொண்டே இருக்கின்றன. அவருக்கு காவல் போல். எவ்வளவு புத்திசாலிகள்! வயது 90க்கு மேல் ஆனாலும் விடாத உழைப்பு. கடை வைத்திருக்கும் மகனுக்கு உதவி, உயர்ந்த உள்ளம், அதுவே தெய்வம். பால் வண்டியான சைக்கிளை அவரால் ஓட்ட முடியாதுதான். ஆனால் பின் சீட்டில் பிளாஸ்டிக் பெட்டியை வைத்து இருக்க கட்டி அதில் பால் பாக்கெட்டுகளை போட்டுக்கொண்டு தள்ளியபடியே தளராது சென்று கொண்டிருக்கும் அந்த உருவம் பார்ப்போர் மனதை நெகிழச் செய்யும். வீடு வீடாய் ஸ்டாண்ட் போட எடுக்க எத்தனை கஷ்டம். அதென்ன எக்ஸசைஸா? அங்கங்கே வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்தி தேவையான பாக்கெட்டுகளை கையில் எடுத்துக்கொண்டு வாசல் கேட்டை திறந்து கயிறால் கட்டிவிட்டிருக்கும் பையில் போடுவதும், மாடியிலிருந்து கயிறு கட்டி ஊஞ்சலாடி தொங்கிக் கொண்டிருக்கும் கூடைகளில் பைகளில் போட்டுவிட்டு நகர்வதும், அடா அடா அடா, என்ன பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த பெரியவருக்கு. இந்த வயசிலும் உழைத்துத்தான் சாப்பிட வேண்டும் என்கிற தீர்மானமும் உறுதியும் பையனோடு தான் இருக்கிறார் என்றாலும் அவருக்கு பையனுக்கு பெரும் உதவியாய் இருந்து மீதி நாட்களை கழிப்பதுதான் நியாயம், தர்மம் என்று செயல்படும் அந்த கிழவர் எவ்வளவு போற்றத்தக்கவர், எங்களை எத்தனை மதிக்கத்தக்கவர். அவரிடம் போய் எப்படி கணக்கு பார்ப்பது? ஆத்திர அவசரத்துக்கு பால் தந்தது பெரிய விஷயம். வீட்டுக்கு வீடு இத்தனை பால் பாக்கெட் என்று கணக்கு பண்ணி கொண்டு வரோம். அவரிடம் பால் இருக்கா தாத்தா என்று மாடியிலிருந்து அந்த அமைதியை கிழித்து கொண்டு கத்திய போது இருக்கு வாங்க என்று சொல்லியபடியே உருட்டி கொண்டிருந்த வண்டியை தட்டு தடுமாறி நிறுத்தி அதை தன் கைகளாலும் இடுப்பு அணைப்பிலும் தாங்கி பிடித்து நிறுத்தி மாடியை நோக்கி அந்த கணம் அவரின் தள்ளாட்டமும் தடுமாற்றமும் கண்கள் சரியாக தெரியாத நிலையில் அவரின் இடுக்கிய பார்வையும் இவனை ஒரு கணம் ஆட்டி எடுத்து விட்டதுதான். ஐயோ ஐயோ, பெரியவர் தெரியாம நிப்பாட்டிட்டோமோ, அவசரப்பட்டுட்டேனே என்று மனது சங்கடப்பட கிடுகிடுவென்று மாடியிலிருந்து இறங்கி ஓடி பால் பாக்கெட்டை அவரிடமிருந்து வாங்கிய போது மனசு எவ்வளவு நன்றி பாராட்டியது அந்த கிழவருக்கு. பொழுது விடியும் முன் சூடாய் மணக்க மணக்க காஃபி குடித்தாக வேண்டும் என்கிற வாழ்க்கை லட்சியம் இன்று அவரால் தவறாமல் நிறைவேறப் போகிறது. எவ்வளவு பெரிய வாழ்நாள் லட்சியம் அது! வெளியே சொன்னால் சிரிப்பார்கள். அவர் சொன்ன கணக்கே மண்டையில் ஏறாது. அந்த கணத்தில் இன்னும் ஒரு பாக்கெட் கொண்டு வந்து தந்துடுறேன், அதோட கணக்கு சரியாக போயிடும். அடுத்தாப்புல இன்னொரு ரவுண்டு வருவேன், அப்போ தரேன் என்று அவர் சொன்னது பதிலுக்கு வெறுமே மண்டையைத்தான் ஆட்ட முடிந்தது. புத்திக்கு கணக்கு பண்ண தெரியவில்லை, தோன்றவும் இல்லை, கேட்க வாயும் இல்லை. அந்த 4:30 மணிக்கு அந்த பகுதியில் கிடைக்காத பால் வீட்டு வாசலில் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சி ஏதோ பெரும் சாதனை நிகழ்த்திவிட்டது போன்றதான உணர்வைத்தான் எனக்கு ஏற்படுத்தியிருந்தது.
எல்லோரும் குரட்டை விட்டு தூங்குகையில் நான் மட்டும் விழித்து அவர்களுக்காக ஓடுகிறேனே. வீட்டில் உள்ள எல்லோருக்கும் என்னால் என் முனைப்பால் கிடைத்த ஏமாற்றமில்லாத காலை புத்துணர்ச்சி. பாக்கி காசை பற்றி மனம் எண்ணவே இல்லை. வந்து இன்னொரு பாக்கெட் தருகிறேன் என்று சொன்ன தாத்தாவையும் மேற்கொண்டு எதிர்பார்க்கவில்லை. முதல்ல போய் அடுப்பை மூட்டி பாலை காய்ச்சி காப்பியை உள்ள இறக்கிற வழியை பாரியா என்றது மனம். இப்பொழுது இவள் என்னவென்றால் புத்தியை தீட்டி மனக்கணக்கு போட்டு மீதி காசு எங்கையா என்று ஒத்தைக்கு நிற்கிறாள். ஏமாந்துட்டீங்க என்று சொல்லாமல் சொல்கிறாள், கேலி செய்கிறாள். இவளை எதிலடா மடக்கலாம் இவனை என்று காத்து கொண்டிருப்பாளோ? திருடனை மடக்கி பிடித்தது போல் நான் இன்று அகப்பட்டு கொண்டேன். ஏமாந்தால்தான் என்ன, அப்படியே வைத்து கொள்வோமே, என்ன குடிமொழிவிடா போகிறது? அந்த பெரியவரின் உழைப்பின் முன்னால் இதுவெல்லாம் தூசு. பாக்கெட் 25 ரூபாய் என்று கூட சொல்லட்டுமே, இன்னும் ஒரு மீதி பாக்கெட் கொண்டு வந்து கொடுக்க போகிறார். 100க்கு கணக்கு தீர்ந்துவிடும். பிறகென்ன நஷ்டம்? பெரிய டென்ஷன் இதில். அந்த மீதி ஒன்றை கொடுக்காவிட்டால்தான் என்ன? வராதுங்கிறனே. என்னைக்கு இன்னொரு ரவுண்டு வந்திருக்கார் அவர்? அவர் வயசுக்கு ஒரு ரவுண்டு வர்றதே பிரம்ம பிரயத்தனம். அவர் ஏதோ சொல்லியிருக்கார். நீங்களும் மொன்னையாக கேட்டுக்கிட்டே வந்து நிற்கிறீங்க. காசு கொடுத்து தானே பால் வாங்கணும். அப்போ கணக்கு பண்ணி மீதி வாங்க தெரியாதா? அதில் என்ன தப்பு? கௌரவ குறைச்சல். அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு அப்படியே வந்து நிற்பீங்களா? 21 தானே தாத்தா, காசுக்கு 22, ஒரு ரூபா கூட வச்சுங்க. 3 பாக்கெட்டுக்கு 69 போக மீதி 31 கொடுங்கன்னு வாய் விட்டு கேட்டு வாங்கியிருக்க வேண்டாமா? இந்த சின்ன கணக்கு கூடவா உங்களுக்கு போட தெரியாது? தூக்கம் தெரியலையா? இல்லை அவர் முன்னாடி தூங்கிட்டே நின்னீங்களா? விட்டு விட்டு வாங்கினாள் வைதேகி. அடேயப்பா, என்ன வாய், என்ன பேச்சு! சந்தர்ப்பம் கிடைத்தா ஆளை போட்டு அமுக்கி தும்சம் செய்து விடுவாள். எனக்குள் எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. 7 மணிக்கு மேல் சகாவசமாய் கிளம்பி போய் ஆடி அசைந்து வாங்கி கொண்டு வந்து இந்தா பிடி என்று சொல்லியிருந்தால் இவளுக்கெல்லாம் சரியா இருக்கும். ஒருத்தன் கஷ்டப்பட்டு சத்தம் கேட்டு அலாட்டாயி தூக்கத்தை விரட்டி மாடிலிருந்து திடுதிடுவென்று இறங்கி ஓடி போய் அக்கறையாய் வாங்கி கொண்டு வந்திருக்கிறானே என்ற நன்றியே இல்லை. வாங்கின பாலை பக்குவமாய் காய்ச்சி எடுத்து வைத்திருக்கிறானே என்ற சமாதான பார்வையும் இல்லை. வெட்டி ஓட்டு ஓட்டுகிறாள். சண்டைக்கு அடிபிடி மாடு பிடி. மீதி ஒரு பாக்கெட்டை அவர் எங்கே கொண்டு வந்து தரப்போறார்? அதெல்லாம் வரமாட்டார். பாக்கி காகம் மொங்கான்தான், காசெல்லாம் ஒன்றும் வராது. பாக்கி காசும் மொங்கான்தான். அப்படி என்ன அவசரம்? காலையில் 7 மணிக்கு மேலே காஃபி சாப்பிட்டா தொண்டையில் இறங்காதா உங்களுக்கு? ஒரு நாளைக்கு கொஞ்சம் லேட்டாக காஃபி சாப்பிட்டா உயிர் போயிடுமா? யாருக்காக இப்படி உசுரை விட்டுண்டு ஓடி போய் வாங்குனீங்க? நாங்கள் யாரும் கேட்கலையே. நீங்களாம் எங்களுக்கு உதவி செய்ததா நினச்சிட்டு இப்படியெல்லாம் கோமாளித்தனம் பண்ணினா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்களா பொறுப்பாக ஆக முடியும் என்றாள். பொண்ணும் பையனும் நன்றாக உறங்கி கொண்டிருந்தார்கள். அடுத்த அறையில் மாமியார். யார் இருந்தால் எனக்கென்ன, சொல்ல வேண்டியதை சொன்னால்தான் என் மனசு ஆறும்.
உழைக்கவும் உழைத்து கொத்தடிமையாகவும் இருத்தல் இருக்கிறதே, அதே போல் ஒரு கொடுமை உலகில் வேற எதுவுமே இல்லை. அடக்கடவுளே, இதற்காக இவ்வளவு பேச்சா ஈஸ்வரா என்று எனக்கு விடுதலை ஆனாலும் இவளுக்கு வாய் ரொம்ப அதிகம். எப்படித்தான் அடக்குவது இதை? பிஞ்சில் பழுத்துவ மாதிரி இப்படி எகிரி பாயிரால, இவளை எப்படி இவங்க வீட்டில் பொறுத்திருந்தார்களோ? மாட்டினாயா வசமாக ஒரு கிறுக்கன்னு என்னிடம் தள்ளி விட்டாங்க. கொஞ்சம் உன் திருவாயை மூடிண்டு சும்மா இருக்கியா? ஒன்றுமில்லாததுக்கெல்லாம் ஓ ஓன்னு கத்திக்கிட்டு தேவையில்லாத டென்ஷன். பக்கத்து வீட்டு காதில் விழுந்தால் உன்னை பற்றி தான் தப்பாக நினைப்பாங்க. கொஞ்சம் அடக்கி வாசி. பொம்பளைக்கு இவ்வளவு வாய் ஆகாது, ஊர் சிரிச்சு போகும், அப்புறம் மனசு வெறுத்து போயிடும். சொல்லிட்டு விடுவென்று கீழே இறங்கி என் சைக்கிளை எடுத்துக்கொண்டு பறந்தேன். இத்தனை வருடம் வேலை பார்த்தும் இன்னும் ஒரு மொப்பட் கூட வாங்க நிலை இல்லாமல் தான் நான் இருக்கிறேன். 2 முறை டிபார்ட்மெண்ட் லோனுக்கு அப்ளை பண்ணி ஃபண்ட் இல்லை என்று திரும்பி வந்து விட்டது. எல்லாத்துக்கும் ஒரு ராசி வேணும். கடன் வாங்குறதுல கூட ராசி வேணும் போல இருக்குது. ஆஃபீஸில் இன்னும் சைக்கிளில் வர ஒரே ஆள் நான் தான். அந்த குறை வைதேகிக்கு தாளாத குறை. ஒரு கோயில் குளம்னு எங்கேயாச்சும் ஃப்ரீயாக போக முடியுதா, வர முடியுதா? எல்லாத்துக்கும் நடந்தே நடந்தே சாக வேண்டியிருக்கு. பஸ்ஸில் போய் போய் காசு கொடுத்து மாலில் அந்த கூட்டத்தில் நசுங்கி யார் செத்து போகிறது? அப்படி என்ன சாமி வேண்டியிருக்குன்னு அலுப்பு வருது. எனக்கு எதுக்கும் யோகம் இல்லை. வீடு வீடுன்னு கதியாக கிடந்து செத்து மடிய வேண்டியது தான். வாழ்க்கைப்பட்ட இடம் சரியில்லை, யாரை நோகிறது? இவளே இப்படி குறைப்பட்டு கொண்டால் தாத்தா மாதிரி ஆட்கள் எந்த சாமியை குறைப்பட முடியும்? எதை கும்பிட்டு அவர்கள் துயரத்தை தீர்க்க முடியும்? நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா என்று எல்லாமும் நமக்கு நாமே சம்பாதித்து கொள்வதுதான். இருப்பதை வைத்து அல்லது நியாயமாய் கிடைக்கும் வரை திருப்தி கொள்ள முடியாத மனசு. அவள் மனக்குறையை தீர்த்து வைக்க என்று தான் எனக்கு வேலை வரப்போகிறதோ? இந்த சமயம் பார்த்துதான் எல்லா நினைப்பும் வருகிறது. நினைப்பென்று வருவதென்ன? எப்போதும் இதெல்லாம் மனதில் காட்சியாய் ஓடிக்கொண்டிருக்கிறது தான். நான் நடுத்தர வர்க்கத்தவன் அல்லது கீழ் நடுத்தர வர்க்கத்தவனா? இன்னும் எவ்வளவு வருவாய் இருந்தால் என் குடும்பத்தை சந்தோஷமாய் செலுத்த முடியும்? பற்றாக்குறையோடு குடும்பம் நடத்துவது பாவமா? கடன் எதுவும் இல்லையே, அந்த திருப்தி ஏன் வரமாட்டேங்கிறது? தீராத ஓயாத சிந்தனைகள் என் மனதில் இருந்தால் பெரும் பணக்காரனாய் வலம் வர வேண்டும் அல்லது பரம ஏழையாய் சுற்றித் திரிய வேண்டும். இந்த ரெண்டாங்கெட்டான் மத்தியதர வாழ்வு இருக்கிறதே, அப்பப்பா, மனுஷனால் நினைத்து பார்க்கவே முடியாத துன்பங்கள் அடங்கியது அது. பற்றாக்குறை பற்றாக்குறை, அநியாயத்துக்கு பற்றாக்குறை. எது வந்தாலும் போதாது, எவ்வளவு வந்தாலும் போதாது. எண்ணி சுட்டது விண்ணப்பம் என்று ஒரு முதுமொழி. எண்ணி கூடவே இருந்தால்தானே, சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும். வெறும் கையில் முழம் போட முடியுமா? அட நீங்கள் எதுக்கு வந்தீங்க? நான் தான் வருவேனே, இதோ கிளம்பிட்டே இருக்கேன்ல. கையில் ஒரு பால் பாக்கெட்டோடு கெந்தி கெந்தி நடந்து வந்து கொண்டிருந்தார் அந்த கிழவர். அட பாவி மனுஷா, என்னாச்சு ஒத்த பாக்கெட்டோட வர்றீங்க என்றேன் நான். உங்களுக்கு தான் கொண்டாந்து தர்றேன்னு சொல்லிட்டு வந்தேன்ல.
பிறவு நீங்கள் எதுக்கு வர்றீங்க? நான் வரமாட்டேன்னு நினச்சிட்டிங்களா? சொல்லிட்டு பொக்கு பொக்குன்று பொக்கை வாயால் சிரித்தார். ஒரு குழந்தையின் குதூகலம் அதில் தெரிந்தது. ரொம்பவும் அனுபவம் வாய்ந்த சிரிப்பது. இன்னைக்கு அடுத்த ரவுண்டு இல்லாமல் போச்சு. பால் பாக்கெட்டு குறைச்சி போட்டுட்டாங்க. ராத்திரி பார்ல பால் பண்ணையில் ஏதோ நிறைய பால் கெட்டு போச்சான், கீழே கொட்டிட்டாங்களாம். எல்லா கடைக்கும் அளவாக தான் போட்டிருக்காங்க. உங்கள் ஒரு பாக்கெட்டை ஏன் தொங்கலாக விடணும்னு எடுத்துட்டு புறப்பட்டேன். இந்தாங்க பிடிங்க சொல்லிக்கொண்டே பால் பாக்கெட்டை என் கையில் திணித்தவர், இருங்க பாக்கி தரேன் என்றார். இன்னும் என்ன பாக்கி? அதான் பால் பாக்கெட் கொடுத்துட்டீங்களே என்றேன் புரியாமல். அப்போதும் என்னிடம் கணக்கு ஏதும் இல்லை. அவரிடம் போய் மனக்கணக்கு போட்டு வாங்க எனக்கு மனசே இல்லை. மீதி ஒரு பாக்கெட்டை கொடுத்து விட வேண்டும் என்று புறப்பட்டு பாதி வழி வந்திருக்கிறாரே, என்ன ஒரு நேர்மையான உணர்வு இந்த மனுஷனுக்கு. பழையவர்கள்தான் பழையவர்களெல்லாம் பழையவர்கள்தான். அந்த மகிமையே தனி. 90 தாண்டி ஒரு ஜீவன் பொழுது விடிந்ததும் விடியாதுமாய் உழைக்கும் உழைப்பா இது. துவங்கிய வேலையை ஒட்டுக்க முடித்தால்தான் ஆயிற்று என்கிற தீர்மானம். என்ன ஒரு ஒழுக்கம், நேர்மை. இந்தாங்க பாக்கி. 4 பாக்கெட்டுக்கு 4 20 80, 4 3 12, 92 போக மீதி 8. சரியா இருக்கா பார்த்துங்க. எதுக்கு தாத்தா இதெல்லாம்? மீதியை தராட்டா தான் என்ன? எதுக்கு இந்த கணக்கு? வாடிக்கை இல்லாத எனக்கு கேட்ட உடனே மறுக்காமல் எடுத்து தந்தீங்களே, அது எவ்வளவு பெரிய விஷயம். பாலெல்லாம் இல்லைன்னு முகத்தை திருப்பிக்கிட்டு போகிறவங்க தான் அதிகம். போதா குறைக்கு இன்னைக்கு பால் ஷார்ட்டேஜ் வேற சொல்கிறீங்க. நான் வாங்கின பால் வேறே யாராச்சும் வாடிக்கையாளருக்கு இல்லாமல் போயிருக்கோம். இன்னைக்கு பார்த்து நான் தான் உங்களுக்கு குறுக்கே சங்கடமாக வந்து நின்றுட்டேன் போல இருக்கு. சே சே, அது ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஒவ்வொரு நாளைக்கு இப்படி ஏதாச்சும் ஆகிறது சகஜம்தானே, எதிர்பார்க்காம நடக்கிறது தானே இதெல்லாம். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? பாலை ஒரு நியாயமில்லாத விலைக்கு விற்க முடியுமா? காசுக்கு 22, நான் 1 ரூபா கேட்குறேன், அவ்வளவுதான். வீட்டுக்கு வந்து டெலிவரி கொடுக்குறவங்க 25ன்னெல்லாம் கூட விற்கிறாங்க. நமக்கு அது வேணாம். எதுலேயும் மனுஷனுக்கு ஒரு நிதானம் வேணும், நியாயம் வேணும். அப்படி வர எதுவும் ஒருத்தவனுக்கு நிலைக்கும். நீங்கள் கொண்டு போங்க, மீதி சில்லறை என்னிடம் திணித்து விட்டு நடையை கட்டினார் அவர். அவர் கணக்கு பாக்கி கொடுப்பதோடு முடிந்தது. அவர் மனது நிர்ணயித்து வைத்திருக்கும் தர்ம நியாயங்கள். அந்த மனக்கணக்கு தனி கணக்கு. மீதி ஒரு பாக்கெட்டு வராது, பாக்கி சில்லறையும் வராது. நல்லா ஏமாந்தீங்க. மொங்கான் தான். என்ன ஒரு இலக்காரம். நமக்கு வாய்த்தது இப்படி, என்ன செய்ய? அவள் கணக்கும் தனி கணக்குத்தான். தனிநபர் கணக்குகள் பல இடங்களில் மாறுபடும் தானே. ஒத்து வராத கணக்குகளோடு ஒன்றித்தானே பயணிக்கிறோம். உலக நடைமுறையிலிருந்து விலகி செல்ல இயலுமா?
நன்னெஞ்சே நீ அறிவாய். பாக்கி சில்லறையையும் எடுத்துக்கொண்டு ஒரு பால் பாக்கெட்டோடு தட்டு தடுமாறி பாதி வழிக்கு மேல் வந்து, ஏன் நீங்கள் வந்தீங்க, நான் தான் வருவேனே என்று பவ்யமாய் சொல்லி கொடுத்துவிட்டு படு நிதானமாய் நிச்சலனமாய் திரும்பி நடந்து கொண்டிருந்த அந்த தாத்தா தான் என் மனசில் உயரத்தில் நின்றார். இது போன்ற மனிதர்கள் தெய்வங்களுக்கு சமானம். இவரை போன்ற ஆத்மாக்களுக்காகத்தான் மோட்சம் என்ற ஒன்று நிரந்தரமாய் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதோ?